semmani Sithupathi மனித புதைகுழியில் மீட்கப்பட்டிருந்த சான்று பொருட்களை மக்கள் பார்வையிடுவது சம்பந்தமான ஒழுங்கு விதிமுறைகளை நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த ஒழுங்கு விதிமுறைகளில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு இதில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், அந்த சான்று பொருட்களை தொட்டு பார்ப்பது அல்லது கையில் எடுத்து பார்ப்பது போன்ற விடயங்களும் அங்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக இந்த பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம், அதாவது சான்று பொருட்களை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் பிறிதொரு நாளிலும் ஏற்பாடு செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஏன் பிறிதொரு தினத்தில் இதற்கான வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது என்பது சம்பந்தமான தகவல்களையும், இன்றைய நாள் அகழ்வுகளின் போது சிறுவர்கள் உட்பட நாலு பேருடைய மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது, அது சம்பந்தமான தகவல்களையும், இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி வலயத்தில் ஸ்கான் பரிசோதனை செய்வதற்கு எடுக்கப்பட்டிருந்த நடவடிக்கைகள் பிற்போடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமாக இன்று சனிக்கிழமை வெளியாக இருக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZTamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். semmani Sithupathi மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு நடவடிக்கைகள் இன்று சனிக்கிழமையும் இருபத்தி எட்டாவது நாளாக, அதாவது இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி எட்டாவது நாளாக நடைபெற்றிருந்தது. காலையிலிருந்து மாலை வரையான காலப்பகுதியில் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக வழமை போன்று இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கானது யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைகளின் போது நீதிமன்றத்தினால் சில கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டிருந்த சான்று பொருட்களை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படுவது சம்பந்தமான சில கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதாவது கட்டளைகள் அல்லது ஒழுங்கு விதிமுறைகள் நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரையிலான காலப்பகுதியில் அந்த சான்று பொருட்களை பார்வையிட முடியும் என்றும், semmani Sithupathi இந்து மயானத்தில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு வருகை தந்து அவர்கள் அந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்டிருந்த சான்று பொருட்களை பார்வையிட முடியும் என்றும், இவ்வாறு பார்வையிட வருபவர்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், அவர்கள் தங்களுடைய உறவினர்கள் காணாமல் ஆக்கப்பட்டது சம்பந்தமான பதிவுகள் வைத்திருந்தால் அதனை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களே அங்கு இந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், அங்கு நடைபெறுகின்ற சான்று பொருட்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒரு வழக்கின் சான்று பொருட்களாக காணப்படுகின்றது. அந்த வகையில் அந்த சான்று பொருட்களை தொட்டு பார்ப்பதோ அல்லது கையில் எடுத்து பார்ப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக இந்த நடவடிக்கைகளானது நீதிமன்ற வழக்கு நடவடிக்கைகளுக்கு உட்பட்ட ஒரு நடவடிக்கையாக முன்னெடுக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் அங்கு வருபவர்கள், அதாவது அந்த சான்று பொருட்களை பார்வையிட வருபவர்கள் நீதிமன்ற வழக்கு நடவடிக்கைகளில் எவ்வாறு கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டுமோ அவ்வாறான செயற்பாடுகளை அங்கு முன்னெடுக்க வேண்டும் என்று அறிவித்தலும் நீதிமன்றத்தினால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த சான்று பொருட்களை பார்வையிடுவது சம்பந்தமான அறிவுறுத்தல்களை நீதிமன்றம் வழங்கியிருந்த நிலையில் மன்றில் ஆஜராகி இருந்த காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்தின் சட்டத்தரணிகள் ஒரு விண்ணப்பத்தினை தாக்கல் செய்திருந்தனர். குறிப்பாக இந்த காலப்பகுதியானது, அதாவது இந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள குறுகிய காலப்பகுதியானது போதுமானதாக இல்லை என்றும் அதனை விரிவுபடுத்தி வேறு சில தினங்களிலும் அதனை காட்சிப்படுத்தி மக்கள் அதனை அடையாளப்படுத்துவதற்கு வழி செய்ய வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த விண்ணப்பத்தினை ஆராய்ந்திருந்த நீதிவான் இந்த அறிவிப்பானது, அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த சான்று பொருட்களை பார்வையிடலாம் என்ற அறிவிப்பு ஏற்கனவே நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அந்த நாள் பார்வையிடுகின்ற, அதாவது சான்று பொருட்களை பார்வையிடுகின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அங்கு வருகின்றவர்களுடைய எண்ணிக்கையினை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் தினங்களில் அல்லது இந்த நாற்பத்தி ஐந்து நாள் நடைபெறுகின்ற அகழ்வு பணிகள் முடிந்த பின்னர் பிறிதொரு தினத்தில் இந்த சான்று பொருட்களை மீண்டும் மக்களுடைய பார்வைக்காக, அதாவது அடையாளம் காண்பதற்கான பார்வைக்காக வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உத்தரவினையும் நீதிமன்றம் இன்று வழங்கியிருந்தது. இவ்வாறு யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவானால் இன்று அறிவிக்கப்பட்டிருந்த இந்த சான்று பொருட்களை பார்வையிடுவது சம்பந்தமான ஒழுங்கு விதிமுறைகள் சம்பந்தமாக நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அல்லது நீதிமன்றத்தின் அனுமதியுடன் சட்டத்தரணி தெரிவித்திருந்த, அதாவது ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி எட்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்றைய அகழ்வின் போது புதிதாக நான்கு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி இருபத்தி ஆறு முழுமையான மனித ஓட்டு எலும்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக ஐந்து மண்டை ஓட்டு தொகுதிகள் எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக நூற்றி பதினேழு மனித எச்சங்கள் இதுவரை அடையாளப்படுத்தப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஜிபிஆர் ஸ்கேன் பரிசோதனை வருகிற திங்கள் செவ்வாய் கிழமை நாட்களில் நடத்தப்பட இருக்கின்றது. அதைவிட கௌரவமன்று சில கட்டளைகளை இன்று ஆக்கியிருக்கின்றது. இந்த ஐந்தாம் திகதி பொதுமக்களுக்கு காண்பிக்கப்படும் சான்று பொருட்கள் சம்பந்தமாக காணாப்போனோர் அலுவலகம் அதில் அதில் தமது கரிசனையை தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு குறுகிய கால நேரத்துக்குள் இவ்வாறான சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக தமது கருத்துக்களை இந்த நீதிமன்றத்துக்கு பதிவு செய்திருக்கின்ற அடிப்படையில் நீதிமன்றம் சில கட்டளைகளை ஆக்கியிருக்கின்றது. அது சம்பந்தமாக தேவைப்ப மீண்டும் இந்த சான்று பொருட்கள் பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் பிறிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு நாற்பத்தைந்து நாட்கள் அகழ்வு பணியின் பின்பாடு பிறிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு அந்த சான்று பொருட்கள் காண்பிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும், மற்றும் இந்த ஐந்தாம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக கௌரவமன்று பொதுமக்களுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றது. நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற வழக்கிலக்கம் பிஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீதிமன்ற கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள்.
யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதிக்கு அருகில் அமைந்துள்ள செம்மணி பதி பகுதியிலுள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு நடவடிக்கைகளில் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பிப்பது தொடர்பில் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள். இடம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம். காண்பிக்கப்படும் தினம் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை. நேரம் ஒன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரை. மேற்படி நடவடிக்கையானது ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய கண்ணியம் அந்நடவடிக்கையை பங்கேற்கும் நபர்களால் பேணப்பட வேண்டும். ரெண்டு, காணாபோன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணா போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். மூன்று, மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்கள் நபர்களின் பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம், முகவரி போன்ற ஏனைய நடவடி விவரங்கள் நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். இருபத்தொரு வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். ஐந்தாவது, பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையிலேயோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒலி ஒளிப்பதிவு செய்யவும் எந்த ஒரு இலத்திரனிய விவரங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்படுகின்றது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாபோன நபர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகிறது. மேற்படி நடவடிக்கைகள் ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் இங்கு காட்சிப்படுத்தப்படும் உடைகள், பொருட்களை பார்வையிடும் நபர்கள் அதனை தொட்டு பார்ப்பதோ கையால் எடு எடுத்து பார்ப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கை ஒளிப்பதிவு செய்யும் தடை செய்யப்படுகிறது. ஆகவே நடவடிக்கை நடைபெறும் வேளையில் அரியாலை சிந்துபாத்தி இந்து மைய வளாகத்தில் ஊடகவியலாளர் எவரும் ஒதி ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். செய்திகள் சேகரிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த நடவடிக்கை நாளை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இந்த அகழ்வுப்பணி நடவடிக்கை நடைபெற இருக்கின்றது. நன்றி.
இன்றைய தினம் சிறுவர்கள் என சந்தேகிக்கப்படக்கூடிய எண்பு தொகுதிகள் ஏதாவது அடையாளம் காணலாம்.
ஓ சிறுவர்கள் என்று ஓ பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் என்ற எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கு.
எத்தனை எண்பு?
ரெண்டு எண்பு தொகுதி அடையாளம் காணப்பட்டிருக்கு.
இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் இல்லாதவர்கள் தரவுகளை முற்படுத்தணும்னு சொல்றீங்க, அது என்ன விஷயம்?
முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. காணாமல் நாங்கள் எனது உறவு காணாமல் போயிருக்கு, எந்த பகுதியில் எங்கே அந்த பிரதேசத்தில் என்ற விவரங்கள் தரவு பதியப்படும் போது தரவு பதிவும் அலுவலர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதில் அக்கறை இருக்கிறவர்கள் என்பது சம்பந்தமாக கௌரவ நீதிபதி இந்த இந்த பகுதியில் இருப்பார். அவருக்கு தெரியப்படுத்துவதன் அடிப்படையில் அந்த அனுமதி வழங்கப்பட இருக்கின்றது.
நன்றி.
பார்வையிடுற நேரம் ஒன்றையில இருந்து இப்போ அதுக்கு முதலே வந்து அந்த பதிவுகளை மேற்கொள்றதுக்கான ஏற்பாடு இருக்குமா, இல்லை ஒன்றைக்கு தான் வருவாங்களா?
ஒன்றரைக்கு தான் ஒன்றரைக்கு தான் அவர்கள் உள்ளுக்கடவுபடும்.
ஒன்றைக்கு தான்.
பதினைந்து பதினைந்து பேர்களாக அவர்களை உள்ளுக்கு வாங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
இவ்வாறான கருத்துக்களை, அதாவது அந்த அறிவுறுத்தல் சம்பந்தமான இவ்வாறான கருத்துக்களையே அந்த சட்டத்தரணி ஊடகங்கள் முன் பதிவு செய்திருந்தார். அதே போன்று காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்தின் சட்டத்தரணி மன்றில் சமர்ப்பித்திருந்த விண்ணப்பம் சம்பந்தமாக, அதாவது இந்த வழக்கில் மீட்கப்பட்டிருந்த சான்று பொருட்கள், அதாவது அந்த மனித புதைகுழியில் மீட்கப்பட்டிருந்த சான்று பொருட்களை பெரிதொரு தினத்தில் மக்களின் பார்வைகளுக்காக வைப்பது சம்பந்தமாக தாக்கல் செய்யப்பட்டிருந்த அந்த விண்ணப்பம் தொடர்பான கருத்துக்களை ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அவர் தெரிவித்திருந்த கருத்துக்களையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பான சட்டத்தரணி பூரணி மரியநாயகம். அந்த வகையில் இங்கு எடுக்கப்பட்ட சான்று பொருட்கள் காட்சிப்படுத்துவது தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகம் எங்களுக்கு இருக்கின்ற function and duties of the O M P act number act பதிமூன்று ஒன்று கே த்ரீயின் கீழே கௌரவ நீதிபதி அவர்களுக்கு எங்களால் ஒரு பிரேரணை ஒன்று இன்று முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் எங்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையில் அடங்கி உள்ளடக்கப்பட்ட விடயங்களாக பொதுமக்கள் அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு இடத்தில் இந்த காட்சிப்படுத்தல் நடைபெற்று இருப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சான்று பொருட்களாக எடுக்கப்பட்ட அந்த துணி வகைகள் போன்ற பொருட்களுக்கு மேலதிகமாக குறித்த பொருட்களின் புகைப்படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது தொடர்பிலான ஒரு பிரேரணையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் Tamil பேசக்கூடிய உத்தியோகத்தர்கள், Tamil பேசக்கூடிய குறித்த விடயப்பரப்புடன் தொடர்புடைய உத்தியோகத்தர்கள் அந்த இடத்தில் காணப்படும் பட்சத்தில் வந்து வந்து பார்க்கின்ற நபர்களுக்கும் அது தொடர்பாக வருகின்றவர்களுக்கும் மேலதிக உதவியாக இருக்கும் என்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிகமாக பெண் உத்தியோகத்தர்கள் அதில் நிற்பது நன்று என்ற ஒரு கருத்தும் எங்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக வருபவர்களுக்கான நீராகாரங்கள் மற்றும் உளவள ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் சில வேளைகளில் சிலர் வந்து தங்களுடைய தொலைந்த உறவினர்களுடைய சான்று பொருட்களை பார்த்து அவர்களுக்கு ஒரு உளவள ஆலோசனை ஒன்று தேவைப்படும் பட்சத்தில், மருத்துவ உதவிகள் தேவைப்படும் பட்சத்தில் அவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு கௌரவ நீதிபதி அவர்கள் அந்த விடயங்களை தான் உள்ளடக்குவதாக எங்களுக்கு கூறியிருந்தார். இது தொடர்பாக வந்து பொதுமக்களுக்கு ஒரு இன்னும் பொதுமக்களை போய் சேருற வகையில் தெரியப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு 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 நிலை எங்களிடம் காணப்பட்ட போதிலும் இது வந்து முதற்கட்டமாக இவ்வாறான காட்சிப்படுத்தல் இடம்பெறுவதாக நீதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் மேற்கொண்டு மீளவும் இந்த நாற்பத்தைந்து நாள் அகழ்வு முடிந்த பின்னரும் எடுத்த அனைத்து பொருட்களும் காட்சிப்படுத்தப்படும் இடத்தில் பொதுமக்களுக்கு முறையான விதத்தில் அனைவரையும் போய் சேர்கின்ற வகையில் தகவல்கள் பகிரப்படும் என்றும் கௌரவ நீதிபதி அவர்களால் காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்திற்கு கூறப்பட்டுள்ளது.
இவ்வாறான கருத்துக்களையே அந்த சட்டத்தரணி ஊடகங்கள் முன் பதிவு செய்திருந்தார். இவ்வாறான நிலையில் இன்று சனிக்கிழமை இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது புதிதாக நான்கு மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது இரு சிறுவர்கள் உட்பட, அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இரு சிறுவர்களுடைய எலும்புக்கூடு உட்பட நாலு எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வலயத்தில் இன்று சனிக்கிழமை வரை அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளுடைய மொத்த எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. அதே போன்று இன்று ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அங்கிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன, அதாவது பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. இதன்படி semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை நூற்றி பதினேழாக அதிகரித்துள்ளது. மேலும் semmani சித்துப்பாத்தி வலயத்துக்குள், அதாவது மனித புதைகுழி வலயத்துக்குள் நாளை ஸ்கான் பரிசோதனை செய்வதாக நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த நடவடிக்கையானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரையான காலப்பகுதியிலே அங்கு ஸ்கான் பரிசோதனை செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் நாளை வருகை தர உள்ளதாகவும் அந்த பகுதியினை பார்வையிட உள்ளதாகவும் அதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமையில் இருந்து அந்த ஸ்கான் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் இன்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த அகழ்வு பணியானது, அதாவது semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளானது அரை நேர பணிகளாக முன்னெடுக்கப்படும். அதன் போது நடைபெறுகின்ற புதிய தகவல்களுடன், அதாவது அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.